சங்காரம் செய்தல், கோபம் கொள்ளுதல், இன்பமுறுதல், ஆண்மையுறுதல் ஆகிய நான்கு சக்திகள் உள்ளன. துர்க்கை, காளி, கௌரி ஆகிய மூவரும் முதல் மூன்று சக்திகள் ஆவார்கள். நான்காவதான பெறுதற்கரிய ஆண்மை சக்தி யானை. இத்தன்மைகளை வேதங்கள் உரைக்கின்றன என்றார் திருமால். உயிர்களுக்கு இறுதி செய்யும் சம்ஹார சக்தியாக விளங்குபவள் துர்க்கை. காளி ஈசனின் கோபசக்தி ஆவாள். உயிர்களுக்கு இன்பத்தை அருளும் போக சக்தியாக திகழ்பவள் கௌரி ஆவாள். புருஷ சக்தியாக விளங்குபவர் திருமால் ஆவார். தமிழ் திருமுறைகளும் இப்பெற்றியை பேசுகின்றன. அரியலால் தேவி இல்லை என்பன போன்ற தேவாரங்களில் இக்கருத்து கூறப்பட்டுள்ளது. இறைவன் சாஸ்தாவை பெற்றதும் சங்கர நாராயணனாக, அதாவது மாலொரு பாகனாக விளங்குவதும், திருமால் தலங்களில் நாச்சியார் கோலம் என்ற அலங்காரம் செய்வதும் திருமால் புருஷ சக்தி என்ற காரணத்தினால்தான் என்று நாம் தெளியலாம். திருமால்.